நம்ம Kalaignar TV ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் 1 பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் 17ஆம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
அலமேலு வீட்டுக்கு வாட்டர் can போட வரவங்க கிட்ட சொல்லி குடிக்கிற தண்ணியில விஷத்தை கலந்திருக்கா அனிதா. தண்ணி குடிச்சானா குடிச்ச 10 நிமிஷத்துல ரத்த வாந்தி எடுத்து செத்து போயிருவான்.
சக்தி, உன் சாப்பாடு செம்ம டேஸ்டா இருக்கு. தண்ணி எங்க? நான் எடுத்துட்டு வரேன், நீ இரு.
கண்ணெதிரே தோன்றினாள் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு 8:30 மணிக்கு.